அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவை நாம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்ப நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ஜாலியோ ஜிம்கானா படத்தோட விமர்சனம். ஜாலியோ ஜிம்கானா பேருக்கு ஏற்றபடியே இந்த படம் ரொம்ப ஜாலியா இருக்குமா, எப்படி இருக்கும், இல்ல ஆளை காலி பண்ணி அனுப்புமா அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த படம் வெளிவர்றதுக்கு முன்னாடி இந்த படத்தை பத்தி பயங்கர எதிர்பார்ப்பு. சக்தி சிதம்பரம் இயக்கத்துல பிரபுதேவா நடிக்கிற படம் அப்படிங்கிறனால ஏற்கனவே அவங்களுடைய முந்தைய படங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பும் நல்ல ஒரு வரவேற்பு இருந்ததுனால இந்த படத்துக்கு இருந்தது. அது இல்லாமல் இந்த படத்துல பாடல்கள் எழுதுனது தான் தான் சொல்லி இந்த படத்தோட இபி ஜெகன் செட் அவர் ஒரு பக்கம் அதை சக்தி சிதம்பரம் அவரோட பேரை போட்டுக்கிட்டாருன்னு ஒரு சர்ச்சையும் இந்த படத்துக்கு பரபரப்பை கிளப்புனுச்சு. இப்போ படம் பார்த்த பிறகு இந்த பரபரப்பே திட்டமிட்டு கிளப்பப்பட்டதோ இந்த படத்தோட பப்ளிசிட்டிக்காக அப்படின்ற லெவலுக்கு இருந்தது. ஏன்னா ஒரு இபி பாடலாசிரியராகவும் இருக்காரு ஜெகன் செட் அப்படின்னு சொல்லிட்டு, ஜெகன் கவின் ஏதோ ஒரு நேமு. இந்த பக்கம் சக்தி சிதம்பரமும் ஒன்றும் சாதாரண ஆள் இல்லை. ஆனா அன்னைக்கு வந்து பத்திரிகையாளர்கள்லாம் கேள்வி கேட்டோம்னா டப்புன்னு ஏஞ்சி போயிட்டாரு. அப்புறம் மறு 2 நாள் கழிச்சு கூப்பிட்டு வச்சு பேட்டி கொடுத்தாரு. அதுக்குன்னு சக்தி சிதம்பரத்தை தத்தகாரம் கூட தெரியாதவர் அப்படின்லாம் ஜெகன் கவிராஜ், ஆமா அந்த பாடலாசிரியர், அவர் பேசுனது நமக்கே கொஞ்சம் வருத்தமா இருந்தது. அவர் பக்கம் நியாயமே இருந்தாலும் சக்தி சிதம்பரம் வந்து முந்தைய படங்கள்லாம் பாத்தீங்கன்னா பாடல்ல வந்து பயங்கர இங்கிலீஷ்காரன் அந்த படம் இந்த படத்துல பாடல்ல செமையா ஹிட் கொடுத்தவர். என்னடா இப்படி ஒரு இயக்குனரை இப்படி குற்றம் சாட்டுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. உண்மையாவே படம் ஒரு வித்தியாசமான கதைங்க. எந்த ஒரு ஹாலிவுட் படம் எங்க ஒரு அங்கன்னாலாம் தெரியல. ஒரு பிணத்தை வச்சுக்கிட்டு 4 பெண்கள், என்ன அதுல வந்து அபிராமி, மடோனா செபாஸ்டின் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இந்த 4 பெண்களும் அவருடைய அக்கௌண்ட்ல இருக்கிற 10 கோடி ரூபாயை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஒரு அரசியல்வாதி கம் எம்எல்ஏவால இவங்களும் இவங்க அப்பா ஒய்ஜி மகேந்திரன் அவர் வந்து இதுல ஒருத்தரோட அப்பா அவரு ஒரு ஹோட்டல் வெள்ளக்காரன் பிரியாணி ஸ்டால்னு அங்கிருந்து அவர் கட்சி மீட்டிங்காக எக்கச்சக்கமா 2 லட்சம் ரூபாய்க்கு மேல பிரியாணி ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்டுட்டு காசு கொடுக்க மாட்டேன்னு தகராறு பண்ண அங்க ஒரு கலவரம். அதனால அந்த எம்எல்ஏவுக்கும் மடோனா செபாஸ்டினுக்கும் ஒரு பிரச்சனை. இன்னொரு பக்கம் இந்த பிணமான பிரபுதேவா, என்ன படத்துல பிரபுதேவா பிணமா? ஆமாங்க, படம் முழுக்க அப்படிதான் வர்றாரு. கிளைமாக்ஸுக்கு கொஞ்சம் முன்னாடி ஆனா செத்து நடிச்சிருக்காரு அப்படிம்போம்ல, அந்த மாதிரி நடிச்சிருக்கிறாரு. கிளைமாக்ஸுக்கு கொஞ்சம் முன்னாடி அவர் வந்து சில ஆக்ஷன் சீன்ஸ், ஆனா செத்தும் டான்ஸும் ஆடுறாரு. அதான் அதுல வந்து பெரிய பியூட்டி. என்னன்னா அவருக்கும் இவருக்குமான ஒரு ப்ராப்ளம் ஒண்ணு.
யாரும் இந்த அரசியல்வாதிக்கும் ஒரு பெரிய வழக்குரைஞர் நம்ம பிரபுதேவா, அவர்கிட்ட இந்த தில்லாலங்கடிக்கும் தில்லாலங்கடி எம்எல்ஏவுக்கும் அவருக்கு என்ன பிரச்சனை? எம்எல்ஏ வேற யாரும் இல்லை, மதுசூதன ராவ், வில்லன்ல பேர் போனவர் இல்லையா, அவர் ஒருத்தர், அவர் தான். இவங்க இந்த ரெண்டு குரூப்புக்குமே மதுசூதன ராவ் ஆகாத அரசியல்வாதி. இவங்க இந்த பணத்தை வச்சுக்கிட்டு மதுசூதன ராவ் இன்னும் பல அவருடைய கையாட்கள் எல்லாம் தாண்டி ஒரு பக்கம் போலீஸ் ஜான் விஜய் தலைமையில இவங்களெல்லாம் தாண்டி அந்த 10 கோடி பணத்தை அந்த பேங்க்ல இருந்து எடுத்தாங்களா? அதாவது பிணத்துக்கு உயிரூட்டுற செயலெல்லாம் செய்யறாங்க. அதெல்லாம் நவீனமா யோசிச்சிருக்கிறாரு சக்தி சிதம்பரம். ஆனா அது காட்சியா படுத்துறப்ப கொஞ்சம் ரசிகர்களை படுத்துது, அதையும் நாம சொல்லணும். ஆனா அதே நேரம் அவங்க போய் அந்த பணத்தை எடுத்தாங்களா என்ன, அதை தாண்டி அந்த பணம் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த படத்துல வர்ற டயலாக்கு பாடல்கள்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே சிங்கிள் மீனிங்கே கிடையாதுங்க, டபுள் ட்ரிபிள் மீனிங்க. ஆமா, அதோ டிஆர் பாணியில ஒரு அடுக்கு மொழியில வேற கை தேர்ந்த ஒரு சக்தி சிதம்பரம். அதெல்லாம் சில இடத்துல நம்மளை ரசிக்க வைக்குது, சில இடங்கள்ல கொஞ்சம் முகசுளிப்பையும் ஏற்படுத்துது. ஆனா கிளைமாக்ஸ் கிட்ட ஒரு நேதியை சொல்லி ஒரு என்ன விஷயத்துக்காக பிரபுதேவாட்ட அத்தனை கோடி ரூபா பணம் இருக்குது, அதை இவங்க எடுத்த பிறகு இவங்க தங்களுடைய அந்த பிசினஸ்க்கு பயன்படுத்திக்கிட்டாங்களா, இல்ல பிரபுதேவா நினைச்சதை செஞ்சாங்களா, அவர் என்ன நினைச்சாரு அப்படிங்கிறத வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்ல முயற்சி பண்ணி அதுல சில இடங்கள்ல அலுப்பு தட்டினாலும் சில இடங்கள்ல நம்மளை சீட்டோட நுணுக்கி வச்சு படம் பார்க்க வச்சதில்லை. இதை சக்தி சிதம்பரமும் சரி, இந்த ஹோல் டீமும் நம்மளை வந்து வியக்க வைக்கிறாங்க. அதெல்லாம் இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை. பிரபுதேவா, மடோனா செபாஸ்டின், அபிராமி, யோகி பாபு, இந்த மொத்த கதையும் யோகி பாபு வந்து ஒரு சர்ச்சு
மாதிரியா இருப்பாரு. அவர்கிட்ட போய் செபாஸ்டின், மடோனா செபாஸ்டின் வந்து சொல்லுவாங்க. அந்த இடம் யோகி பாபு போர்ஷன் வந்து மற்ற படங்களை காட்டிலும் இதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. அவர் தான் அவங்க படத்தை தூக்கி நிறுத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த விதத்துல யாசிகா அவங்க ஒரு பாட்டுக்கு வராங்க, வேற லெவலில் இருக்குது பாடல்கள் எல்லாமே. அதுவும் பார்த்தீங்கன்னா போலீஸ்காரனை கட்டிக்கிட்டா அவன் லத்தியாலேயே அடிப்பான், டாக்டரை கட்டிக்கிட்டா அவன் ஊசி போட்டு பண்ணுவான், பரோட்டா மாஸ்டரை கட்டிக்கிட்டா அவன் வந்து சுற்றி சுற்றி அடிப்பான்ற மாதிரி ஒரு பாடல். இலக்கணம் இலக்கியத்தை காட்டிலும் இந்த மாதிரி பாடல்கள் இன்னைக்கு உள்ளவங்க ரசிக்கிறாங்கன்னு நினச்சி எடுத்திருக்கிறாங்க. அது சில இடங்கள்ல நமக்கு வந்து சிறப்பாக தான் தெரியுது. இப்படி படத்தை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த படத்துல நிறைய நிறைய இருக்குது, சில குறைகளும் இருக்குது. சக்தி சிதம்பரம் இன்னும் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் ஃபார்வர்டா வந்திருந்தா இந்த ஜாலியோ ஜிம்கானா நான் சொன்ன மாதிரி ஜாலியாகவே இருந்திருக்கும். இந்த படத்துல மற்ற டெக்னீஷியன்கள், கேமராமேன் ஆகட்டும், மியூசிக் டைரக்டர் கணேஷ் சந்திரா, பூபதி பூபு, அப்படி நிறைய பேர் இன்னும் பூஜிதா போனாடான்னு ஒரு பொண்ணு நடிச்சிருக்காங்க. ரெடின் கிங்ஸ்லி அவர் இருக்கிற ரெடின் கிங்ஸ்லி போர்ஷன்லாம் கொஞ்சம் குவைட் இன்ட்ரெஸ்டாக தான் இருக்குது. சில படங்களில் மனுஷன் வந்து நம்மளை கடிச்சு கொன்றுவார். அது மாதிரி அபிராமி ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம விருமாண்டி அபிராமி நடிச்சிருக்கிறாங்க. யோகி பாபு அவர்கிட்ட மட்டும்தான் மடோனா செபஸ்டின் வந்து சர்ச்சு பாதராக பேசுறாரு. யோகி பாபு அடிக்கிற கமெண்ட் டயலாக்லாம் சில இடங்கள்ல வந்து வேற லெவலில் இருக்குது. அதை நம்ம சொல்லணும். மனசு விட்டு பேசுனா போதாதம்மா, மதம்லாம் என்னம்மா அப்படின்ற ஒரு கிளைமாக்ஸில் அவர் சொல்கிற டயலாக். அதே மாதிரி படத்தில் அவங்களாம் வச்சிருக்க டயலாக், எப்படா முடியும் இந்த கதை அப்படின்ட்டு இருந்தேன், ஆனால் எப்படி முடியும்னு இன்ட்ரெஸ்ட்டை கொடுத்துருச்சு அப்படின்னு படத்தில் ஒரு வேற ஒரு விஷயத்துக்காக டைலாக் வரும். அதெல்லாம் வந்து இந்த படத்தை ஒட்டியே எழுதப்பட்ட மாதிரி இருந்தது. இப்படி படத்தில் நிறைகள் நிறைய இருக்குது, சில குறைகள் இருந்தாலும் ஜாலியோ ஜிம்கானாவை சக்தி சிதம்பரம் இயக்கத்தில் ஒரு முறை பார்க்கலாம். கொஞ்சம் ஜாலியாகவும் படம் இருக்குது, சில இடங்களில் ஜோலியும் பார்த்துருக்குது. மொத்தத்தில் ஜாலியோ ஜிம்கானா ஜாலியாக எடுத்துக்கிறவங்களுக்கு ஜாலி, என்னடா இது ஜோலி பார்த்துருச்சு நம்மளை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் காலி அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.